ம், ம், ம். நம்ம குடிக்கிறதுக்கு எதுவுமே கிடைக்கலையே. ஐயோ. ம். என்ன பத்து வருஷம் ஆகுது, ஒன்றுமே இல்லையே. இப்போ எப்படி நம்ம இன்னைக்கு காலத்தை ஓட்டுறது? இன்னொரு பொழுது ஓட்டணுமே. கை காலெல்லாம் நடுங்கி போட்டு என்ன பண்ணுறது? என்ன அவகிட்ட எங்கேயுமே வச்சிருப்பாங்க. அவ தான் பயங்கர பகா கில்லாடி. ஏய் சாமலா, சாமலா, சாமலா,
என்னயா உங்ககிட்ட அக்கா பொறாகுதியா?
ஏய் ஒரு நூறு ரூபாய் இருந்தா குடி, நான் அப்புறம் கொடுக்குறேன். என்னால் இருக்க முடியல, நீ குடிச்சு ஆகணும். என்னால் இருக்கவே முடியாது, நீ குடிய முடியல. ஒரு நூறு ரூபாய்.
நூறு ரூபாய் வேணுமா? நம்ம சம்பாசியத்தை வந்து குடுத்த மாதிரியே பேசுற. நூறு ரூபாய் கொடு, ஐம்பது ரூபாய் கொடுன்ட்டு நான் எங்க போறது? நானு நானே நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சி நானே குழந்தைங்களை காப்பாத்திட்டு வரேன். நீ நம்ம பேசிட்டு இருக்க பேச்சு
ஏய் பாதி உள்ள என்ன இருக்கும் எத்தனை
எங்களை இல்லையா?
நான் என்ன பண்ணுவேன்? என்னால் இருக்க முடியாது. பாரு கருவு டப்பால என்ன இருக்கும் பாரு, கருவு டப்பால என்ன இருக்கும் பாரு, எத்தனை வாரு.
இருக்கு வேணா போ, எங்கன்னா போ. ஆமா, கடுகு டப்பால, மிக்சி டப்பால, அரிசி டப்பால எல்லாத்தையும் எடுத்துக்கோ. அப்ப நான் எங்கதான் வைக்கிறது?
என்னால் இருக்க முடியாது, நான் போயிட்டு வந்து கொடுக்குறேன்.
நீ போயா, எங்கன்னா போயா.
நீ வாரு, குடு, எத்தனை வந்து குடு, நீ எத்தனை வாரு.
நான் கிளம்புறேன். உன்கிட்ட பேசினா வச்சுக்க என் வேலையே கெட்டு போகுது.
ஐயோ நான் என்ன பண்ணுறது தெரியலையே. ஐயோ கையெல்லாம் ஓடுது ஐயா. நான் என்ன பண்ணுறது? யாருக்கிட்டையாவது நான் வாங்கி குடிச்சுட்டு ஆகணும். வெளியில் போய் யாராவது கேட்டு பார்ப்போம். எவ்வளோ இல்லைன்றா. யாருக்கிட்ட போகிறது? நம்ம நம்மள பார்த்தாலே ஓடுறானுங்க. அவனா சிக்குவான், பார்ப்போம். அவங்ககிட்ட வாங்கின்னு வருவோம். வாங்கின்னு வந்தால் தான் நம்ம ஒரு குடிக்க முடியும். கட்டிங் என்ன கிடைக்கும், அங்கேயே பார்த்துடலாம். நம்ம பார்த்து தான் வரணும். என்ன பண்ணுறது? ஒரு வாரம் வந்து
என்னடா
சீக்கிரம் வாமா, உங்ககிட்ட பேசணும்.
இருடா, கொஞ்சம் வேலையா இருக்கேன்டா.
சீக்கிரம் வாமா.
வர வர.
ஏன் அம்மாவை கத்தினு அம்மா தான் வரேன்னு சொல்லுதுல.
எனக்கு எல்லாம் தெரியும், உன் வேலையை பாருடி. நீ வரவே மாட்ட, இரு நானே வரேன்.
அம்மா அம்மா.
என்னதான் பிரச்சனைடா உனக்கு?
இல்லம்மா, நாளைக்கு ஸ்கூல்ல எல்லாருமே ப்ராஜெக்ட் செஞ்சு விட்டு வரணுமா. எல்லாருமே ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுத்துட்டாங்க. மிஸ் டீச்சர் வந்து ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு வரலன்னா திட்டுவாங்களாம். காசு வேணுமா? நூறுரூபா.
நூறு ரூபாவா? சரி இரு வரேன், நான் எடுத்துட்டு வரேன்.
ம்.
இந்தா. போதுமாடா, இதுக்குள்ளேயே முடிச்சிடுவியா?
ஆ முடிச்சிருவேம்மா.
சரிடா. சரி நூறு ரூபாய் முடிச்சிடு சரியா, சீக்கிரமா கொடு.
சார் சொல்லு இப்படி காசை.
வந்துடு.
சரி, நான் உனக்கு காலையில வாங்கி காசை கேட்டா இல்லைன்னு சொன்ன, இப்ப மட்டும் எப்படி நீ புள்ளி கொடுக்குற?
ஐயோ போயா, பிள்ளைங்களுக்கு நீ செய்யணும், நான் செஞ்சிட்டு இருக்கேன். நாலு வீட்டுல பத்து பத்திர தேய்ச்சி நான் பிள்ளைங்களை காப்பாத்திட்டு இருக்கேன். நீ காப்பாத்தணையா நீ எல்லாம்?
அப்ப உனக்கு புள்ளி முக்கியம் கிடையாதா?
எனக்கு புருஷன் முக்கியம் இல்ல, போயா. குடியாத காசை. என் தலை எழுத்து பாவிய கட்டிக்கிட்டு நான் இப்படி அவஸ்தைப்பட வேண்டியதா இருக்கேன், ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு.
அம்மா அழாதம்மா.
அம்மா அழுவாடம்மா. எல்லாரும் வீட்லயும் அப்பாடான்னும்மா புட்டிமடி சொல்லுவாங்க பசங்களுக்கு. ஆனா இ- நம்ம வீட்டுல மட்டும் அப்பா ஏம்மா இப்படி இருக்காரு?
சரியாயிடும்பா, அம்மா நான் இருக்கேன் சரியா?
எங்க ஸ்கூலுக்கா?
ஆமாப்பா.
ஆமாப்பா.
சரி, இனிமே நான் கூட்டின்னு போறேன் ஸ்கூலுக்கு. அம்மா எங்கம்மா?
அம்மா வீட்டு வேலைக்கு போயிருக்காங்கப்பா.
இல்லையா? சரி, இனிமேல் வீட்டு வேலைக்கு போக வேணாம்னு சொல்லுங்க. அம்மாவையும் உங்களையும் இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், சரியா? எது வேணும்னாலும் அப்பா கிட்ட கேளுங்க, சரியாம்மா? சரி.